வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று +2 பொதுத் தேர்வு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்குங்க. மொழி பாடம் வந்து நேற்று வந்து தொடங்கியிருக்கு. அதில் ஒரு ஷாக்கான தகவல் என்ன அப்படின்னா, 12,364 மாணவர்கள் தேர்வு எழுதவே வரல அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவல் கிடைச்சிருக்கு. தேர்வு எழுத கூட வரல அப்படின்னா அதை விட உங்களுக்கு என்ன முக்கியமான வேலை அப்படிங்கிறது தெரியல. 12,364 மாணவ மாணவிகள் தேர்வுக்கு வரல அப்படிங்கிறதான் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, கள்ளக்குறிச்சி பக்கத்தில் 4 மாணவர்கள், நேற்றே சொன்னேன்ல, 4 மாணவர்கள் பைக்கில் போயிருக்காங்க. எதுக்காக பைக்கில் இவ்வளோ வேகமாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை விரட்டி போய் அவங்கள வந்து பிடிச்சி செக் பண்ணி பார்க்கும்போது பேக்கில் 500 கஞ்சா பொட்டலங்கள் வந்து இருக்கு. 500 கஞ்சா பொட்டலங்களா, எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சக மாணவர்களுக்கு விற்பனை செய்ய திட்டம் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்கள் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு பக்கம் 12,364 மாணவ மாணவிகள் தேர்வு எழுத கூட வரல. இந்த பக்கத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கையில் கஞ்சா பொட்டலங்களை வந்து பார்க்க முடியுது. தமிழகம் எங்கே போய்க்கிருக்கு, தமிழகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் சமுதாயம் எந்த டைரக்ஷனில் போய்க்கிருக்கு அப்படிங்கிறதான் பெரிய கேள்வியாக இருக்குது. ஓகே, தமிழக அரசாங்கம் இதில் தீவிரமாக களமிறங்கி இந்த போதைப் பொருள் நடமாட்டம், மாணவர்கள் கைக்கு கஞ்சா கிடைக்கிறது, இதெல்லாம் முற்றிலுமாக தடுக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய விருப்பம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசினாங்க, பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்த பிறகு ஒரு மாதிரி பேசுறாங்க அப்படிங்கிறதான் நிறைய பேர் சொல்லிக்கிறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாஜக கூட்டணியில் இருக்கும்போது சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவாக பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டாங்க. ராஜ்யசபால கிட்டத்தட்ட 14-15 எம்பிக்கள் ஓட்டு போட்டு தான் அந்த மசோதாவை வெற்றி அடைஞ்சிச்சு. அதிமுகவுடைய வாக்குகள் இல்லை அப்படின்னா மேபி அந்த மசோதா வந்து ராஜ்யசபால தோல்வி அடைஞ்சிருக்கும். ராஜ்யசபால சப்போர்ட் பண்ணியிருக்காங்க அதிமுக. இப்போ பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வந்த உடனேயே சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக அறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. இதை அமல்படுத்த விட மாட்டோம், போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் அவர்கள் அறிக்கையை வந்து கொடுக்குறாரு. இதை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பார்த்துருப்போம். இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை எய்ம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மதுரை எய்ம்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, 2026 மதுரை எய்ம்ஸ் வந்து முழுவதுமாக அதனுடைய பணிகள் முடிஞ்சிரும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் தரப்புல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ ஆர்பி உதயகுமார் இருக்காருல்ல, அதிமுகவை சேர்ந்தவர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி துணைத் தலைவர், அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மதுரை எய்ம்ஸ் கட்ட காலதாமதப்படுத்துனீங்க அப்படின்னா மத்திய மாநில அரசாங்கத்தை கண்டித்து நாங்கள் மாநிலம் முழுவதும் போராட்டம் நடத்துவோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆர்பி உதயகுமார் அவர்கள் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இதே ஆர்பி உதயகுமார் அவர்கள் அதிமுகவுடைய அமைச்சராக இருக்கும்போது, அதாவது அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது, பாஜகவோட கூட்டணியில் இருக்கும்போது என்ன சொன்னாரு அப்படின்னா, எதிர்கட்சிகள் அவதூறு பரப்புறாங்க, இந்த மதுரை எய்ம்ஸ் விஷயத்துல அவதூறு பரப்புறாங்க, விரைவில் மதுரை எய்ம்ஸ் கட்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அமைச்சராக இருக்கும்போது பேசினாரு. இப்ப பாத்தீங்க அப்படின்னா போராட்டம் நடத்துவோம் அப்படின்னு பேசுறாரு. இதை தான் பாஜக கூட்டணியில் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசுனாங்க, இப்ப வேற மாதிரி பேசுறாங்க அப்படின்னு பொதுமக்களே பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சில பதிவுகளை பார்க்க முடியுது. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஜாஃபர் சாதிக்குடைய கேஸு, என்சிபி, இது எல்லாத்த பற்றியும் நம்ம வந்து பேசிட்டோங்க. ஜாஃபர் சாதிக்கு சம்மந்தப்பட்ட இடங்களில் என்சிபி ரைடை வந்து நடத்தும் போது சகாரா கொரியர் அப்படிங்கிற ஒரு கொரியர் கம்பெனி, இது யாருக்கு சொந்தமானது அப்படின்னா சென்னை மேற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிற்றரசு அவர்களுக்கு சொந்தமானது தான் இந்த சகாரா கொரியர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் ஒரு பாயிண்டை வந்து முன்வைக்கிறாங்க. இப்போ annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அந்த சகாரா கொரியர்ஸ் அப்படிங்கிற அந்த நிறுவனம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த நிறுவனத்தில் ரைடு நடத்துவதற்காக என்சிபி அதிகாரிகள் போகும்போது அது குறித்து செய்தி வெளியிட படம் பிடிப்பதற்காக பாலிமர் நியூஸ் செய்தியாளர் அவர் பேர் செந்தில்குமார் அவர்கள் போகும்போது அவரை திமுகவினர் ரூம்ல அடைச்சி வச்சு, அறையில் அடைச்சி வச்சு தாக்குதல் வந்து அவர் மேலே வந்து நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி கிடைச்சிச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 55 வயது பெண்மணி வந்து செந்தில்குமார் மீது ஒரு போலியான புகார் கொடுக்க வச்சு அவர் மீது எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சிருக்காங்க காவல்துறை. காவல்துறை சட்டப்படி நடக்கணுமே தவிர திமுகவுடைய ஒரு பிரிவாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ annamalai அவர்கள் சமூக வலைதளத்தை பதிவு போட்டிருக்காரு. இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, செந்தில்குமார் அவர்கள் மீது போடப்பட்ட அந்த எஃப்ஐஆரை வந்து ரத்து பண்ணணும், வழக்கு பதிவை ரத்து பண்ணணும், அவரை தாக்குனாங்க பார்த்தீங்களா, அவங்க மீது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் அப்படின்னு annamalai அவர்கள் பதிவு போட்டிருக்காரு. இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, நேற்று கூட சில பத்திரிகையாளர்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க, அந்த செந்தில்குமார் அவர்கள் மீது போலியான வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதனை கண்டித்து நேற்று இரவு அன்டயத்தில் நிறைய பத்திரிகையாளர்கள் போராட்டம் நடத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த புகைப்படங்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ பாஜகவினர் என்ன பதிவுகள் போடுறாங்கன்னா, அன்னைக்கு annamalai எங்களை வந்து தவறாக நடத்துறாரு, எங்களை வந்து இழிவாக நடத்துறாரு, தரக்குறைவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் கோட்டத்தில் பொங்குனீங்கள நக்கீரன் கோபாலு, ஹிந்து என்ராம, குணசேகரன் பொங்குனீங்கள, நாங்கள் நேத்தே வந்து கேட்டோம், இது மாதிரி பாலிமர் நியூஸுடைய செய்தியாளர் தாக்குதலுக்கு உள்ளா இருக்காரு, அதனை கண்டித்து வாயை திறக்க மாட்டீங்களா அப்படின்னு நேற்று கேட்டோம். இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, தாக்குதலுக்கு உள்ளான அந்த செய்தியாளர் மீது, அந்த கேமராமேன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதை எதிர்த்தாவது குரல் கொடுங்க, இல்லைன்னா நீங்களாம் ஒரு பத்திரிகையாளரே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக அடுக்கடுக்காக கேள்விகளை எழுப்புறாங்க. ஓகே, அடுத்து என்ன அப்படின்னா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த டாக்ஸ் டெவல்யூஷன் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ நிதி வந்து பகிர்ந்து அளிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியிட்டிருக்காங்க. 2024 பிப்ரவரி மாதத்துக்கான டாக்ஸ் டெவல்யூஷன் மூன்றாவது இன்ஸ்டால்மெண்ட் இந்த அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இப்போ கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யூபிக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு 25,495 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கப்பட்டது, டாக்ஸ் டெவல்யூஷன் பண்ணியிருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கு 5,797 கோடி தான் டாக்ஸ் டெவல்யூஷனு. ரெண்டுமே இன்டெகிரல் பார்ட் ஆஃப் இந்தியா தானே, அப்புறம் எதுக்காக தமிழ்நாட்டை செகண்ட் கிளாஸ் சிட்டிசன்ஸ் மாதிரி வந்து நினைக்கிறீங்க, நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. கனிமொழி அவர்கள் இவ்வளோ ஆவேசப்பட்டிருக்காங்க. இந்த ஆவேசத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை டேக் பண்ணி கேள்வி கேட்டிருந்தாங்க அப்படின்னா அது வந்து பெரிய ரீச் ஆயிருக்கும். ஆனால் டேக் பண்ணி வந்து கேள்வி கேட்கல. பாஜக என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை கனிமொழி அவர்கள் டேக் பண்ணியிருந்தாங்கன்னா அடுத்த செகண்டே நிதியமைச்சர் தரமான பதிலடி கொடுத்துருப்பாங்க. அதுக்கு பயந்து தான் கனிமொழி அவர்கள் நிதியமைச்சரை டேக் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட்டுக்கு இருக்கும்போது அந்த டயத்தில் annamalai என்ன பண்ணியிருக்காருன்னா, கனிமொழி அவர்களை டேக் பண்ணி அவங்களுக்கு ஒரு ரிப்ளை வந்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு annamalai அப்படின்னா, சரி 2012 2013 இருக்கு பார்த்தீங்களா, திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு டாக்ஸ் டெவல்யூஷன் எவ்வளோ வந்திருக்கு தெரியுமா? 15,032 கோடி ரூபாய் வந்திருக்கு. அதுவே உத்தரப்பிரதேசத்துக்கு 59,528 கோடி ரூபாய். அப்போ தமிழ்நாட்டை விட 4 மடங்கு அதிகமான நிதி யூபிக்கு வந்து போயிருக்கு. எப்போ உங்களுடைய ஆட்சியிலையும் இதுதான் வந்து நடந்துச்சு. அப்போ ஏன் இதை பற்றி வந்து பேசலை? ஏன்னா பவர்ஃபுல்லான ஒரு மினிஸ்ட்ரியில் வந்து இருந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் லூட் பண்ணுறதுக்கு, கொள்ளையடிக்கிறதுக்கு ஃப்ரீ பாஸ் இருந்ததுனால எதுக்கு இதெல்லாம் கண்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டீங்களா அப்படின்னு annamalai கனிமொழி அவர்களை பார்த்து கேள்வி எழுப்பியிருக்காரு. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. 2022 2023 தமிழ்நாட்டுடைய டாக்ஸ் டெவல்யூஷன் எவ்வளோ தெரியுமா வந்திருக்கு? 38,783 கோடி ரூபா. உங்களுடைய ஆட்சியில் வெறும் 15,032 கோடி, எங்களுடைய ஆட்சியில் 38,783 கோடி. கிட்டத்தட்ட 2.6 மடங்கு அதிகமாக டாக்ஸ் டெவல்யூஷன் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு உங்களை கம்பேர் பண்ணும்போது. இதே கிராண்ட்ஸ் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது, நீங்கள் சென்டரில் இருந்ததை கம்பேர் பண்ணும்போது 3.9 மடங்கு அதிகமாக நாங்கள் கிராண்ட்ஸ் வந்து அந்த ஒதுக்கீட்டில் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு அதிகமாக கொடுத்துக்கிருக்கோம். உண்மை இப்படி இருக்கும்போது வழக்கம் போல திமுக அவங்களுடைய பிரித்தாளும் அந்த அரசியலை வந்து பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. இப்போ இதுவும் இந்த annamalai போட்ட பதிவும் சமூக வலைதளத்தில் கவனம் பெறுது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.